ஆரம்பிக்கலாங்களா?
இப்ப நான் ஒரு மருத்துவராய், நீங்க நோயாளி என்கிட்ட வர்றீங்க. அப்போ உங்ககிட்ட உங்களுக்கு என்ன செய்யணும்?
நீ டாக்டரா? பார்மசி படிச்சிருக்கியா?
என்னை அப்பான்னு சொல்லுங்க. தயவு செய்து என்னை என்னை நீங்க அப்பா என்று கூப்பிடும் போது எனக்கு நெஞ்சே உருவுகிறது.
முன்னாடி ஒரு வேலை இருக்கு.
சொல்லுங்க சார்.
எங்க அப்பாவை போட்டுரு.
அவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி வரான், காவல்துறை மறிக்கும் போது, எங்க அப்பா யார் தெரியுங்களா? யாருங்க? எங்க அப்பா தான் சிஎம். சார் எடுத்துட்டு போங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
எல்லாரும் தேர்வு எழுதணும். பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதணும்.
நான் எதுக்கு யோசிச்சு சொல்றேன்?
நீதிபதினா தேர்வு எழுதுறீல, வழக்கறிஞர் தேர்வு இருக்கு, ஐபிஎஸ்க்கு தேர்வு இருக்கு, ஐஏஎஸ்க்கு தேர்வு இருக்கு, எல்லாத்துக்கும் தேர்வு இருக்கு, மருத்துவருக்கு தேர்வு இருக்கு.
பாத்தியா தேங்காய் பூத்தால எனக்கு திமிர.
இந்த அமைச்சர் நாட்டையே கட்டி ஆள்ற பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், இந்த இருக்கிற முதலமைச்சர், இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு? அப்ப என்ன செய்யணும்னா, மக்கள் தேர்வு செஞ்சுட்டாங்க, தேர்வு செஞ்சுட்டாங்க, எம்எல்ஏ வாரு, எம்பிஆர். ஆனா அமைச்சர் ஆகணும்னா வா நீ ஒரு நீட்டல் வந்து எல்லாரும் தேர்வு எழுதணும். இவர் எதையும் எழுத மாட்டாப்ல. வேற ஏதாவது கேளுங்க, வெறியாயிரப்புறம்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
என்னடி இது?
தலைவரே, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
கண்டிச்சுக்க. இப்ப யாரைய உன்ன கேட்டா?
உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும். இது நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும்ன்றத நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்ன, வெய்க சேர வெய்க முதல்ல.
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு பாருங்கப்பா.
நான் கோடி கணம் வச்சுட்டு மூளை இருபத்தி நாலு மணி அரிக்குது எனக்கு.
சொரிஞ்சு விட்டுரு.
நீ ஓட்டு போடு, ரெட்டலைக்கு போடு, நீ உதயசூரியனுக்கு போடு, எங்களெல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போடு.
அப்படியா? சரி, பாதி எப்படா வரும்?
நாலு மணிக்கு வரும். அது வரையும் செத்த ஓரமா படுத்துக்கிறேன்.
டேய் படுவா, சத்தம் கித்தம் போட்டீங்கன்னா உரிச்சு போடுவேன்.
இப்ப நான் கடல்ல குதிச்சு சாகுறதுன்னு ஒரு போராட்டம் அறிவிக்க போறேன்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
எங்க வீட்டு காக்கை சைவ உணவு சாப்பிடாது, சோறு எல்லாம் சேர்த்து சாப்பிடாது, முட்டை தான் வைக்கணும்.
இலைக்கு வா. ஏ காக்காய்க்கு வச்சிருந்தா சோத்த நீ எடுத்து தின்னுட்டியாம்ல சொல்லுது அது.
ஆமா,
அவர்தான் ஆர் எஸ் எஸ் கைகூலி. நான் அப்பட்டமாக சீமானுடைய தம்பி நான் குற்றச்சாட்டுகிறேன். எங்க அண்ணன் சீமான் ஒரு ஆர் எஸ் எஸ் கைகூலி.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.